ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், காவேரி இந்த விஷயத்தை இப்படி சொல்லியிருக்கக்கூடாது, வேறு மாதிரி சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லி. என்ன அப்படின்னா, அம்மா வந்து எமோஷ்னலாக இருக்காங்க, தன்னோட கணவர் வந்து தனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி. அந்த இடத்துல அம்மாவை குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ ப்ரூஃப், அவ்வளோ ஆதாரம் படிக்காதவங்க அவங்கக்கிட்ட காட்டும்போது அது உண்மை அப்படின்னு நம்புவாங்க, அதெல்லாம் ஒத்துக்கலாம். இந்த இடத்துல அந்த ஒரு ட்ராக் கொண்டு வந்தது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ட்ராக்கை வந்து உண்மையாக கொண்டு போகிறாங்க இல்லையா? இப்போ போயிட்டுருக்க ட்ராக் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நம்புகிறாங்க, ஹோல் ஃபேமிலியே நம்புது, சந்தானம் வந்து தப்பு பண்ணியிருப்பாரு, சந்தானத்துக்கு இன்னொரு ஃபேமிலி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஈவன் காவேரி உட்பட. இந்த இடம் தான் எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்துச்சு. இந்த இடத்துல அந்த ஒரு விஷயம் வந்து பொய்யா இருந்து காவேரி தான் தன்னோட பாசமான மகள் அப்படிங்கிறது. அதே மாதிரி அப்பாவுக்கு காவேரி அவ்வளோ க்ளோஸு, எல்லா இதுலேயும் சூழ்நிலையிலையும் வந்து இருந்திருக்காங்க. அப்படின்னும் போது காவேரி வந்து சொல்கிற விஷயம் என்னவா இருந்திருக்கணும் அந்த இடத்துல அப்படின்னா, யார் வந்து சொன்னாலும் என் அப்பா தப்பு பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு அந்த ஸ்ட்ராங்காக நின்று இருக்கணும் அந்த இடத்துல. என் அம்மாவை வந்து இதிலிருந்து மீட்டு கொண்டு வரணும், இந்த உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நின்று இருந்தாங்க அப்படின்னா உண்மையாகவே அந்த அப்பா மகளோட அந்த பாண்டிங் வந்து ரொம்ப அழகாக இருந்திருந்திருக்கும். அந்த ஒரு விஷயத்தை வந்து இந்த இடத்துல இவங்க பிரேக் பண்ணது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அப்பாவை இழந்த மகள்கள், அதில் ஒரு ஆம்பளை பிள்ளையாக வளர்த்து இந்த பொண்ணை வந்து வீட்டுக்கு ஒரு சிங்க பெண் மாதிரி எல்லா சூழ்நிலையிலையும் சமாளிக்கிற மாதிரி காவேரியை வந்து உருவாக்கி வச்சிருப்பாரு. காவேரியே நம்பிக்கை இழந்துட்டு எப்படி துரோகம் பண்ண மனசு வந்தது அம்மாக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த கேட்குற அந்த கேள்வி வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இது உண்மையாக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா கூட இந்த இடத்துல அது தேவையே இல்லை, ஒரு ஃபேக்கான ஒரு விஷயமா இருந்திருக்கலாம். காவேரி வந்து ஸ்ட்ராங்காக அவங்க அப்பாவை நம்பியிருக்கலாம், இதை வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி கொண்டு போயிருக்கலாம். இன்கேஸ் இதுக்கப்புறம் வந்து காவேரியோட அப்பா சந்தானம் வந்து தப்பு பண்ணலை அப்படின்னு கண்டுபிடிச்சாலும் இந்த ஸ்டோரி வேஸ்ட்டு. கடைசி வரைக்கும் அந்த நம்பிக்கையோடு இருந்து அதை கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும். இல்லை அவருக்கு இன்னொரு ஃபேமிலி இருக்குது அப்படின்னு கொண்டு வந்திருந்தாலும் அவர் வந்து மகள்கள் மேலேயும் மனைவி மேலேயும் வச்சிருந்த அன்பு ஃபேக் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்த ப்ரமோவே வந்து என்னத்த சொல்கிறது, இங்கே வந்து நாங்கள் ஸ்டோரியை மாற்ற சொல்லலை, கேரக்டரை வந்து சேஞ்ச் பண்ணுறாதீங்க, அவரோட கேரக்டரை டேமேஜ் பண்ணாதீங்க.